பிரதர் அண்ட் சிஸ்டர், எத்தனை கட்டளை இருக்கு சொல்லுங்களேன்? அறுநூத்தி பதிமூணு கற்பனை, ஒண்ணு கிடையாது. முன்னூத்தி அறுபத்தஞ்சு காரியம் செய்யணும், மீதி இருக்கிற காரியம் செய்யக்கூடாது. செய்யக்கூடாது அப்படின்றத செய்யறதும் தப்புதான், செய்யன்னு சொல்றதை செய்யாம இருக்கிறது தப்புதான். நீ ஜெபம் பண்ணு அப்படின்னு சொன்னா உன்னை ஜெபிக்கலைன்னா அதுவும் தப்புதான். சில இடத்துல பேசாதன்னு சொல்ற இடத்துல பேசுறதும் தப்புதான். அறுநூத்தி பதிமூணு கட்டளையில ஒரு கட்டளைக்கு நீ கீழ்ப்படியல அப்படின்னா, இப்போ சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். ஒரு படிக்கட்டு இருக்குது, அறுநூத்தி பதிமூணு ஸ்டெப்பு சிஸ்டர், அறுநூத்தி பதிமூணு ஸ்டெப்பு ஏறி போயிட்டீங்க, கஷ்டப்பட்டு போயிட்டீங்க. கஷ்டப்பட்டு மேல போனதுக்கு அப்புறம் ஐநூத்தி எண்பதாவது படிக்கட்டுல மாத்தி ஏறிட்டீங்க. இப்ப அங்க இருந்து ஒருத்தரோட பார்த்து சொல்ற, ஏய் நீ ஏறினது தப்பு, மீண்டும் முதல்ல இருந்து வா, இங்க இருந்து வா, கீழே இறங்கி போயிட்டு எங்க இருந்து வா, வெளியே போடுற. இவ்வளோ இது இது இவ்வளவு தூரம் மேல வந்துட்ட, ஆனா திரும்பி யாக்கோபுல இருக்கிற வசனம் திரும்பவும் என்ன பண்ணணும்? நியாயப்பிரமாணம் முழுவதையும் கை கொண்டு அதில் ஒன்றில் மிஸ் பண்ணுவார்னா திரும்பவும் எங்க இருந்து போயிடணுமா? அது உங்களாலே என்னாலே முடியாது. ஆனா அதற்கு தாங்க எங்க அப்பா வந்து அதை செஞ்சு முடிச்சார். நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற, என்னாலே உன்னாலே நிறைவேற்ற முடியாத ஒரு காரியத்தை என் கர்த்தர் நிறைவேற்றி இருக்கிறாரு.